இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். 50 கோடி சுருட்டிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பலே கில்லாடி, கள்ள நோட்டு அடித்த வழக்கில் போலீசுக்கு டிமிக்கி கொடுத்தவரை திட்டமிட்டு ஒரே அமுக்காக அமுக்கிய போலீஸ். அதை பற்றித்தான் இந்த பதிவில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அதர் நத்தம் கிராமத்தை சார்ந்தவர் பரமசிவன் மகன் செல்வம். இவர் கடலூர் மேற்கு மாவட்ட விசிகா பொருளாளராக செயல்பட்டு வந்தார். கடந்த மார்ச் 31ஆம் தேதி இவர் தனக்கு சொந்தமான பண்ணை வீட்டில் கள்ள நோட்டு அச்சடித்து வந்ததை போலீசார் கண்டுபிடித்தனர். உடனடியாக அவர் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றார். அவரை தனிப்படை போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில் ஒரு மாதத்திற்கு பிறகு ஏப்ரல் 29ஆம் தேதி கர்நாடக மாநிலம் மங்களூரு வடக்கு டவுன் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் பதுங்கியிருந்த செல்வம் உட்பட 6 பேரை திட்டக்குடி தனிப்படை போலீசார் கைது செய்தனர். மறுநாள் ஏப்ரல் 30ஆம் தேதி திட்டக்குடிக்கு அவர்களை அழைத்து வந்தார்கள் போலீசார். போலீசார் செல்வத்திடம் நடத்திய விசாரணையில் பல நபர்களை ஏமாற்றி 50 கோடி வரை கொள்ளையடித்ததாக வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகி செல்வம். அவர் போலீசாரிடம் கொடுத்த வாக்குமூலம் என்ன என்பதை பற்றி அப்படியே விரிவாக காண்போம். என் பெயர் செல்வம், எனக்கு வயது 35. எனது அப்பா பெயர் பரமசிவம், அம்மா பெயர் அஞ்சலம். என் அம்மா சிறு வயதிலேயே இறந்து விட்டார். அப்பா கடந்த 2012ஆம் ஆண்டு இறந்து விட்டார். நான் இந்து ஆதி திராவிடர் சமூகத்தை சார்ந்தவன். Diploma civil engineering Elizabeth polytechnic கல்லூரியில் 2012ஆம் ஆண்டு படித்து முடித்துள்ளேன். கடந்த 2013ஆம் ஆண்டு வெண் கரும்பூரைச் சேர்ந்த ராஜலிங்கம் மகள் செல்வராணியை திருமணம் செய்து கொண்டேன். எங்களுக்கு செல்வந்த், செல்வந்தன், செல்வா ஆகிய 3 ஆண் குழந்தைகள் இருக்கிறார்கள். கடந்த 5 வருடங்களுக்கு முன்பு மா புடையூரை சார்ந்த காசிலிங்க மகள் தேவி என்பவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டேன். எங்களுக்கு தேவ செல்வா என்ற மகள் உள்ளார். என் அப்பா கொத்தனார் வேலை செய்து வந்தார். அவருடன் நானும் சேர்ந்து கொத்தனார் வேலை செய்து வந்தேன். அவர் இறந்த பிறகு நான் தனியாக வீடு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்து வந்தேன். அதில் எனக்கு போதுமான வருமானம் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் எனக்கு தெரிந்த தொழுதூர் நண்பர்களுடன் சேர்ந்து இரிடியம் விற்று அதிக லாபம் கிடைக்கும் என்று ஏமாற்றியும் ஆங்கிலேயர் காலத்து பெட்ரோமாக்ஸ் லைட், மண்ணுளி பாம்பு ஆகியவை இருப்பதாக கூறி வாங்க வருபவர்களிடம் மிரட்டி பணத்தை வாங்கி கொண்டு ஏமாற்றினோம் என்றும் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்.
அதில் பணம் அதிகம் வரவே இதை போன்றே பெரிய பணக்காரர்களிடம் சொத்துக்கள் இருக்கும் அவர்களிடம் கடனில் இருக்கும் அவர்களிடம் நைஸாக பேசி 1 லட்சம் பணம் கொடுத்தால் 2 லட்சம் தருவதாக கூறி அவர்களிடம் ஆசையை தூண்டுவேன். பின்னர் அவர்கள் 1 லட்சம் கொடுத்தால் நான் 2 லட்சம் பணம் கொடுப்பேன். சிறிது நாள் கழித்து மீண்டும் பெரிய தொகை கொடுத்தால் அதையும் 4 மடங்காக திருப்பி தருவதாக ஆசை வார்த்தை கூறி ஒரு இடத்தை தேர்வு செய்து அவர்களை பணத்துடன் வரவழைத்து அவர்களிடமிருந்து பணத்தை மாற்றும் போது எனது நண்பர்கள் வாக்கி டாக்கி மற்றும் போலீஸ் சீருடையுடன் வரவைத்து அவர்கள் பணத்தை பறிமுதல் செய்வேன். மீண்டும் அவர்கள் என்னை தொடர்பு கொள்ள மாட்டார்கள். சிலர் வந்தாலும் அவர்களை மிரட்டி நானும் ஏமாற்றிவிட்டு அந்த பணத்தை வைத்து செலவு செய்து விடுவேன். பின்னர் இந்த ஏமாற்றும் தொழிலை பெரிதாக செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரிந்த நபர்களை என்னுடன் வைத்து கொண்டு PS hospitality என்ற கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் எக்ஸ்போர்ட் என்ற கம்பெனியை பள்ளிக்கரணை சென்னையில் ஆபீஸ் ஆரம்பித்து மேற்கண்ட நபர்கள் மூலமாகவே பல இடங்களில் தொடர்பு கொண்டு 1க்கு 2ஆக பணம் கொடுப்பதாக பொய்யாக கூறி பல நபர்களிடமிருந்து சுமார் 50 கோடி ரூபாய்க்கு மேல் ஏமாற்றி பணத்தை எனது அக்கவுண்ட் மூலமாகவும் PS hospitality account மூலமாகவும் பெற்றுக்கொண்டேன். நான் பெரிய ஆள் என்று நம்ப வைப்பதற்காக கிட்டத்தட்ட 5 விலை உயர்ந்த கார்களை எல்லாம் வாங்கி அந்த கார்களில் பந்தாவாக ஊர் சுற்றி வருவேன். மேலும் அதர்நத்தம் கிராமத்தை சார்ந்த சுப்பிரமணி என்பவரிடம் 1 ஏக்கர் 97 சென்ட் நிலமும், அதே ஊரைச் சேர்ந்த பாலு என்பவரிடம் 1 ஏக்கர் 34 சென்ட் நிலமும், ஆவட்டி ரோட்டில் 3 சென்ட் பிளாட்டும், அதர்நத்தம் கிராமத்தில் 2.5 சென்ட் பிளாட்டும் வாங்கினேன். பின்பு அதர்நத்தம் கிராமத்தில் உள்ள 2.5 சென்ட் இடத்தில் ஒரு வீடு கட்டினேன். மேலும் Tata Harrier car, Fortuner car, Innova car என 3 கார்களை வாங்கினேன். பின்பு எனது ஊரில் JCB மற்றும் டிப்பர் லாரி, புல்லட் ஒன்று, யமஹா பைக் ஒன்றும் வாங்கி வைத்திருந்தேன். இவை அனைத்தையும் பயன்படுத்தி வந்தேன். என்னுடைய 3 கார்களையும் வெவ்வேறு ஊர்களில் சர்வீஸுக்காக கொடுத்திருக்கிறேன். மேலும் 15 நபர்கள் கட்டிய பணத்தில் ஒரு விழா ஒன்று ஏற்பாடு செய்து அதில் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உதவி செய்வது போன்று ஒரு விழா ஒன்று நடத்தி அதில் வெளிநாட்டுக்காரர்களை வரவழைத்து அவர்களுடன் தொடர்பில் இருப்பது போன்று ஒரு பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து மேலும் அவர்களிடம் ஏமாற்று பணம் வாங்கி செலவு செய்து உல்லாசமாக இருந்து வந்தேன். சில நாட்களுக்கு பின்பு அவர்கள் அனைவரையும் துபாய்க்கு அழைத்து சென்று அங்கு விழா ஒன்று ஆரம்பித்து அங்குள்ள நபர்களை போலியாக காண்பித்து அவர்களுக்கு பணம் வந்துவிட்டதாகவும் அதை கிளியரன்ஸ் செய்ய வேண்டியுள்ளதாகவும் பொய்யாக கூறி மேலும் அவர்களை ஏமாற்றி பணம் பெற்றுக்கொண்டு அந்த பணத்தை வைத்து உல்லாசமாக வெளிநாடுகளுக்கு சென்றும் வெளி மாநிலங்களுக்கு சென்றும் குடித்து செலவு செய்தோம். இந்த நிலையில் மேற்படி பணம் கொடுத்த நபர்கள் என்னிடத்தில் பணம் என்று வரும்பொழுது எப்போது வரும் என்று கேட்டதனால் அவர்களை மேலும் ஏமாற்றுவதற்காக யோசித்து பின்பு அதர்நத்தம் கிராமத்தில் வயல் வெளியில் உள்ள எனது பண்ணை வீட்டில் கள்ள நோட்டு அடிப்பதற்காக ஒரு ரூமை தயார் செய்து அதில் கலர் ஜெராக்ஸ் மெஷின், லேப்டாப் பணம் என்னும் மெஷின், பணம் கட்டுவதற்கான மெஷின் மற்றும் பாதுகாப்பிற்கு சென்னை புதுப்பேட்டையிலிருந்து கத்திகள் மற்றும் வாக்கி டாக்கிகள் போன்றவற்றை வாங்கி வந்து கள்ள நோட்டுகளை அச்சடித்து அதை கட்டுகளாக கட்டி வைத்து வீடியோ படம் எடுத்துக் கொள்வோம். பின்பு எங்களிடம் பணம் கொடுத்த நபர்களிடம் அந்த வீடியோவை காண்பித்தும் ரிசர்வ் பேங்க் கிளியரன்ஸ் கிடைத்தவுடன் உங்களுக்கு பணம் கொடுப்பதாக கூறி அவர்களுக்கு பணம் கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்தோம். மேலும் எங்களுடன் போலீஸ் துணை இருப்பது போன்று அவர்களை நம்ப வைக்க துப்பாக்கிகள், police uniform, shoe, walkie talkie போன்றவற்றை வாங்கி போட்டுக்கொண்டு போலீஸ் இருப்பதைப் போல ஏமாற்றுவோம். கடந்த 31/3/2025 தேதி தலைமறைவாக இருந்த நாங்கள் அனைவரும் வந்து எனது வயக்காட்டில் உள்ள பண்ணை வீட்டில் வைத்து கள்ள நோட்டுகள் அடிப்பதற்கு தயார் செய்து வந்தோம். அப்போது காலை 5 மணி அளவில் வீட்டிற்குள் கள்ள நோட்டுகளை ஒவ்வொன்றாக எடுத்து அடுக்கி கொண்டு இருந்தோம். நான் வீட்டிற்கு வெளியே மரக்கட்டிலில் அமர்ந்திருந்தேன். அப்போது போலீஸ் ஜீப் வருவதை பார்த்து அங்கு வெளியில் இருந்த நானும் என்னுடன் இருந்தவர்கள் அனைவரும் சத்தம் போட்டுக்கொண்டே அங்கிருந்து தப்பித்து ஓடிவிட்டோம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகி செல்வம் தனது வாக்குமூலத்தில் தெரிவித்திருக்கிறார். ஓ, இதுதான் திருமாவளவன் சொன்ன அடங்க மறு, அத்து மீறு, திருப்பி அடி, திமிரி எழு என்பதா? அதைத்தான் அவர்கள் சரியாக புரிந்து கொண்டார்களா அல்லது தவறாக புரிந்து கொண்டார்களா? கள்ள நோட்டு அடி, காவல்துறை வந்தால் தப்பித்து ஓடு என்று ஒரு புதிய வேதத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகி செல்வம் படைத்திருக்கிறாரா என மக்கள் சிந்திக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு இன்னொரு இதை போன்ற பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.